வணக்கம், நான் உங்கள் அருண்ராஜ். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியை சேர்ந்த துறையூர் மண்ணை சார்ந்தவன். எவனோ ஒருத்தன் வந்து உங்க தொகுதியை பத்தி உங்களுக்கே பாடம் எடுக்கிறான் மட்டும் தயவு செஞ்சு நினைச்சிட வேணாம். என் வயசுல இருக்கிற உங்க வீட்டு பிள்ளையோ, உங்க அண்ணனோ, உங்க தம்பியோ, உங்க நண்பனோ இந்த தொகுதியை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்காங்களோ அவங்களோட எண்ணத்தோட பிரதிபலிப்பை தான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதின்னு நான் சொல்லும் போது அது ஆறு சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கியது. கரூர்ல இருந்து குளித்தலையும், திருச்சியில இருந்து மண்ணச்சநல்லூர், லால்குடி, துறையூர், முசிறியும், பெரம்பலூர் மாவட்டத்தில இருந்து பெரம்பலூரும் மொத்தம் பதிமூணு லட்சம் பேர் இருக்கும். இந்த தொகுதியில பிறந்ததே ஒரு சாபக்கேடோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் அந்த தொகுதி இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன்னா, உதாரணத்துக்கு கல்வி எடுத்துக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு தரமான கல்வி வேணும்னா இங்க இருந்து நாமக்கல் மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்துக்கும் தான் போக வேண்டியது இருக்கு. நம்ம கூட சிரிச்சு விளையாட வேண்டிய வயசுல அவங்கள வந்து விடுதியில ஹாஸ்டல்ல தள்ளிட்டு வர வேண்டிய கட்டாயத்துல தான் நம்ம இருக்கோம். உயர்கல்விக்கு கோவைக்கும் சென்னைக்கும் தான் போக வேண்டிய சூழல் இங்க இருக்கு. வேலை வாய்ப்புக்கு பிற மாநிலங்களுக்கும் வெளிநாட்டுக்கும் தான் நம்ம குழந்தைங்க அதிகமா போறாங்க. வெளிநாட்டுக்கு போறங்கிறது பெருமை இல்ல. இங்க படிச்சுட்டு பொறியாளர் படிச்சுட்டோ இல்ல வந்து மருத்துவராகவோ அவங்க வெளிநாட்டுக்கு போகல, கட்டிட தொழிலாளியாகவோ கூலி தொழிலாளியாகவோ தான் போறாங்க. தமிழ்நாட்டில இருந்து அதிகமா வெளிநாட்டுக்கு கூலி தொழிலாளர்கள் அனுப்புற மாவட்டமா இரண்டாவது இடத்துல இருக்கு நம்ம பெரம்பலூர் மாவட்டம். இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்க இளைஞர்களோட வேலை வாய்ப்பு எங்க தான் இருக்கு? வேலை வாய்ப்பு என்ன ஆச்சு? இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? இந்த பகுதியில வாழ்ற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதற்காக அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு மிகப்பெரிய திட்டத்தை அறிவிச்சது. அப்போ திமுக மாநிலத்திலையும் காங்கிரஸ் மத்தியிலையும் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல சிறப்பு பொருளாதார மண்டலம் பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைக்கப்படும்னு சொன்னாங்க. ஸ்பெஷல் எக்கானமிக் ஜோன் வரும். அதுக்காக கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி நம்ம அரசாங்கம் ஒதுக்குனுச்சு. இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம் வேலை வாய்ப்பை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சதுரங்க வேட்டை படத்தை பத்தி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த படத்துல நமக்கு மிகப்பெரிய ஒரு பாடம் ஒண்ணு சொல்லுவாங்க. ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனோட ஆசையை தூண்டணும் அப்படின்ட்டு. நம்மள எல்லாத்துக்குமே பதிமூணு லட்சம் பேரோட ஆசையை தூண்டி நம்மளை ஏமாத்திருக்காங்க திமுக காங்கிரஸ் கூட்டணி. இப்ப இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணியும். எப்படி சொல்றேன்னா, என்ன மாதிரி ஆசை வார்த்தைகள் சொன்னாங்க அப்படின்னா, இந்த இடத்துக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் வந்துருச்சுன்னா, அதாவது அரியலூர்ல இருந்து நாமக்கல் ரயில் தடம் அமைச்சு அதுக்குள்ள பெரம்பலூர்லயும் துறையூர்லயும் ரயில் நிலையம் அமைச்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போதாதுக்கு விமான நிலையம் கூட வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடலூர்ல இருந்து பெரம்பலூருக்கு மாநில நெடுஞ்சாலையும் அமைச்சு தரோம்னு சொல்லியிருந்தாங்க. இதே போல பல ஆசை வார்த்தைகளை தூண்டி மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான விவசாயிகள்கிட்ட அந்த நிலத்தை கையகப்படுத்தியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளார இந்த வேலையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. நம்ம இப்ப போராடுறோம் பாத்தீங்களா, சென்னை டு சேலம் எட்டு வழிச்சாலைக்கு நிலம் கையகப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அதை சுமூகமா எந்த சத்தமும் இல்லாம மக்களை ஏமாத்தி அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தி ஒரு தனியார் நிறுவனம் ஹைதராபாத்தில் உள்ள G V K Reddy groups, G V K Infratech அப்படிங்கிற கம்பெனிக்கு தனியார் நிறுவனத்துக்கு இவங்க எழுதி கொடுத்திருக்காங்க.
சிறப்பு பொருளாதார மண்டலம் இந்த தனியார் நிறுவனம் நமக்கு அமைச்சு தருங்கிற அடிப்படையில இவ்வளோ பெரிய திட்டத்தை ஒருத்தர் நம்பி கொடுக்கும் போது அவளோட பின்புலத்தை நம்ம ஆராய வேண்டாமா? விஜயமால்யா நீரவ் மோடி போலதான் இந்த நிறுவனமும் கடன்ல ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சாயிரம்ல இருந்து முப்பதாயிரம் கோடி கடன் இந்த நிறுவனத்துக்கு இருக்கு. அப்படியேப்பட்ட ஒரு நிறுவனத்துக்கு நம்மளோட நிலத்தை வந்து புடுங்கி கொடுத்திருக்காங்க. அண்ணன் சீமான் சொல்றது போலதான் இவங்க வந்து தரகு வேலை பாக்குறாங்க, புரோக்கர்ஸ். நம்ம விவசாயிகிட்ட இருந்து நிலத்தை கையகப்படுத்தி காலங்காலமா விவசாயம் பண்ணிட்டு இருந்த விவசாயிகள்ட்ட இருந்து அந்த நிலத்தை இருந்து அப்ரூவ் படுத்தி அதை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு தார வச்சு கொடுத்திருக்காங்க. இளைஞர்களுக்கு என்ன ஆசைவார்த்தை சொன்னாங்க தெரியுமா? இது ஐந்து வருடத்துல இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்துருச்சுன்னா கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு விவசாயி கிட்டையும் என்ன வாக்குறுதி கொடுத்திருக்காங்கன்னா, உங்க வீட்டுல ஒரு பட்டதாரி இருந்தான்னா அவங்களுக்கு நாங்க வேலை கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவதுக்கு நகர்ப்புறத்துல உங்களுக்கு வீட்டு மனையும் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. அங்க உங்க நிலத்தோட மதிப்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. இதுல ஒண்ணு கூட இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி நிறைவேற்றவே இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிகப்பெரிய வெற்றியை வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி மறுபடியும் இதே மண்ணு கொடுத்துச்சு. வெற்றி பெற்ற பிறகு ஐயா நெப்போலியனுக்கு மத்திய இணையமைச்சர் பதவி வேற. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மறுபடியும் மக்கள் இதே கோரிக்கை தான் வைக்கிறாங்க, எங்களுக்கு சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைச்சு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிடுது, இந்த இடத்துல வந்து சிறப்பு பொருளாதார மண்டலம் வரப்போறது இல்ல, நாங்க வந்து விமான உபரிபாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை இந்த இடத்துக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மக்கள் அப்பயும் ஏமாந்து தான் போனாங்க, எப்படியாவது வேலை வாய்ப்பு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி பதினாலுல மிகப்பெரிய அளவுல அதிமுக ஜெயிக்குது. இப்பயாவது இந்த அரசாங்கம் சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைச்சிராதா அப்படின்னு பெரம்பலூர் மக்கள் ஏங்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. இந்த ஜிவிகே ரெட்டி குரூப்ஸ் இவங்க சிண்டிகேட் பேங்க் கிட்ட ஆயிரக்கணக்கான கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அவங்க கிட்ட வட்டி கட்ட முடியாத சூழ்நிலையில இவங்க நம்மளோட விவசாய நிலத்தை அவங்களுக்கு எழுதி கொடுத்துறாங்க, ஒரு வங்கிக்கு, ஒரு தனியார் வங்கிக்கு எழுதி கொடுத்துடுறாங்க. அவங்க நம்ம விவசாயிகளோட நிலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரை நூத்தி எழுபத்தஞ்சு கோடிக்கு ஏலம் ஏலத்து விடுறாங்க. இந்த சிண்டிகேட் பேங்க் கிட்ட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஆக்சிஸ் பேங்க்கும் இந்த இடத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் யாருனாலும் மொத்தமா வாங்க முடியுமோ, நூத்தி எழுபத்தஞ்சு கோடி கொடுத்து யாராலும் மொத்தமா வாங்க முடியுமோ அவங்க கிட்ட தான் நீங்க விற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் நூத்தி எழுபத்தஞ்சு கோடினா ஒரு ஏக்கர் ஏழு லட்சம் ரூபாய். நம்ம அரசாங்கம் நம்ம விவசாயிகள்கிட்ட வாங்கினது மூணு லட்சம் ரூபாய்க்கு. நம்ம அரசாங்கிட்ட மூணு லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஒரு தனியார் வங்கி கிட்ட போயிட்டு ஏழு லட்சம் ரூபாய்க்கு வாங்குற நிலைமைக்கு நம்ம அரசாங்கம் அந்த விவசாயிகளை தள்ளி இருக்கு. இந்த திராவிட கட்சிகளை நம்பி வாக்களித்த மிகப்பெரிய விளைவு இன்னைக்கு நம்ம விவசாயிகள் சொந்த மண்ணிலேயே அகதியாக நிக்கிறோம். இந்த தொகுதி எழுபத்தஞ்சு சதவீதம் கிராமப்புறங்களை கொண்டது. அப்போ நீங்க வந்து விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைக்கு தானே முன்னுரிமை கொடுத்திருக்கணும். பால் உற்பத்தி பெருக்கிறதுக்கு பால் பெருக்கு நிலையம், மில்க் ப்ராசஸிங் யூனிட் அமைச்சு தந்திருக்கணும். இல்ல ஜவுளி பூங்கா, டெக்ஸ்டைல் பார்க் அமைச்சிருக்கணும். இங்க உள்ள பெண்கள் எல்லாருமே கோவையும் திருப்பூரையும் நோக்கி ஆடை கம்பெனிக்கு வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு சொந்த ஊர்லயே வேலை வாய்ப்பு அமைச்சு தரதுக்கு நீங்க ஒரு ஜவுளி பூங்கா திறந்திருக்கலாம். சின்ன வெங்காயத்தை பதப்படுத்துறதுக்கு ஒரு கிடங்கு தான் இந்த விவசாயிகள் நீண்ட நாள் கோரிக்கையா வச்சிருக்காங்க. நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கணும். அவங்க கிட்ட சரியான விலை கொடுத்து, விவசாயிகள்ட்ட சரியான விலை கொடுத்து பொருள் வாங்கணும்னு தான் அரசாங்கத்தை கோரிக்கை வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க தவிர்த்துட்டு வேலை வாய்ப்பு தரோம் வளர்ச்சின்னு பேசிட்டு எங்க மக்களை நீங்க அகதியாக்கி இருக்கீங்க.